புரியலக்கா?
பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை கூட்டிட்டு போயிருக்க கூடாது.
அங்க அங்க அங்க.
என்ன பொறுத்தளவு சொல்றேன், குழந்தைங்களை வந்து நம்ம எந்த இதுக்கு கூட்டிட்டு போகணுமோ அதுக்கு தான் கூட்டிட்டு போகணும். பீச்சு, ஒரு பார்க்கு, அந்த மாதிரி கூட்டிட்டு போகலாம். ஒரு நடிகரை பாக்குறதுக்கு வந்து பசங்க டிவில தான் கண்டு இந்த மாதிரி கூட்டத்துல கிட்டனே போக கூடாது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மனசு கஷ்டம் எங்களுக்குலாம் குழந்தையா.
இப்போ ஒரு 40 பேர் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறமும் அந்த கட்சி சார்பா யாரும் போய்
இதே மாதிரி கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு ஒரு 10 பேர் 15 பேர் இறந்தாங்களா? அதுக்கு யார் போனாங்க? அது போகணும்ல, அதுவும் போய் என்ன ஏதுன்னு கேட்கணும்ல. யார் போனாங்க? ஒரு ஆளுமே போகலையே கள்ளக்குறிச்சியில. அதுவும் உயிர் தானே. அதுவும் ஒரு 10 பேர் 15 பேர்கிட்ட இறந்தாங்க. யாரும் போய் அதை போய் என்ன ஏதுன்னு ஒரு ஒப்பீனியன் யாருமே போய்
அதாவது திரைக்கவர்ச்சினால போன மக்கள் காரணமா, இல்ல அரசாங்கம் பொறுப்பு இல்லாம இருந்துச்சா, இல்ல vijay அவர்கள் டைமுக்கு போகாதனால காரணமா?
vijay சார் டைம் கொடுத்தது போகாம இருந்தாலும் அவருக்கு என்ன அதை சூழ்நிலை இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ லேட்டாக போனதுக்கு அது ஒரு எல்லாருமே அதுதான் காரணம் சொல்றாங்க. vijay வந்த லேட்டாக வந்ததுனால தான் இந்த பிரச்சனையாச்சு.
உள்ள லோக்கலில் உள்ள நிர்வாகிகள் சொன்னாத்தே அதனுடைய எடுபடும். vijay வந்து கரூர், மதுரை, மற்ற ஊருக்கெல்லாம் அவருக்கு ஷூட்டிங் வந்ததோட அவ்வளோதான், ஸ்பாட்டு தானே தெரியும். காரில் போவார், காரில் வருவார். மற்ற மீட்டிங்குடைய இடங்கள் வந்து அவருக்கு பொதுவான இது தெரியாதுல்ல, புது புது அனுபவம் தானே. மற்ற செயலாளர்கள் வந்து சொல்லியிருக்கிறேன்.
ஆனா பொதுமக்களுக்கு எங்க சார் போகுது? பொதுமக்களை இவ்வளவு கூட்டம் இருக்குன்னா vijay சாரை பார்த்தாவே, ஒரு சினிமா ஸ்டார் பார்த்தா எனக்கும் தான் ஆசை இல்லைன்னு சொல்ல, கூட்டமா இருந்ததுன்னா நான் திரும்பி வந்துருவேன். சரி, அப்போ அவங்க மேலதானே மிஸ்டேக் இருக்கு.
இல்ல நான் ஒரு 40 41 பேர் இறந்துருக்காங்க.
அதுவும் இல்லாம
இதுக்கு யார் காரணம் நினைக்கிறீங்க?
ம்.
vijay அவர்களா, இல்ல கவர்மெண்டா, இல்ல மக்களா?
அதாவது vijayக்கு வந்து நல்ல போதுமான இடத்த கொடுத்திருந்தா இந்த நெரிசடி நடந்திருக்கவே தேவையே இல்லை. சரியா? ஆனா ஒண்ணு என்ன,
காரணம் நினைக்கிறீங்க? அதாவது திரைக்கவர்ச்சினால போன மக்கள் காரணமா, இல்ல அரசாங்கம் பொறுப்பு இல்லாம இருந்துச்சா, இல்ல vijay அவர்கள் டைமுக்கு போகாதனால காரணமா?
vijay சார் டைம் கொடுத்தது போகாம இருந்தாலும் அவருக்கு என்ன அதை சூழ்நிலை இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ லேட்டாக போனதுக்கு அது ஒரு எல்லாருமே அதுதான் காரணம் சொல்றாங்க. vijay வந்த லேட்டாக வந்ததுனால தான் இந்த பிரச்சனையாச்சுன்னு. ஆனா பொதுமக்களுக்கு எங்க சார் போகுது? பொதுமக்களை இவ்வளோ கூட்டம் இருக்குன்னா vijay சாரை பார்த்தாவே, ஒரு சினிமா ஸ்டார் பார்த்தா எனக்கும் தான் ஆசை இல்லைன்னு சொல்ல, கூட்டமா இருந்ததுன்னா நான் திரும்பி வந்துருவேன். சரி, அப்போ அவங்க மேல தானே மிஸ்டேக் இருக்கு. அதுவும் இல்லாம அந்த இடம் வந்து அவங்க கேட்ட இடம் வந்து அலோவ் பண்ணணும், கவர்மெண்ட்டும் அலோவ் பண்ணும். இப்போ நார்மலா அது போற கட்சி விட இப்போ சினிமால எல்லாருமே vijay சார்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ vijay சாருக்கு ரொம்ப வருதுன்னா இது இடம் பத்தாதுன்றது அவர் கேட்குற இடத்த அவர் அலோட் பண்ணி கொடுத்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. மெயின் அது ஒண்ணுதான்.
ஓகே, அது இப்போ இன்சிடென்ட் நடந்துருச்சு. ஆனா vijay தரப்பு போய் மக்களை சந்திக்கணும், அதாவது மக்களை போயாச்சும் பார்த்துக்கலாம், குறைந்தபட்சம் மக்களையாச்சும் போய் பார்த்துக்கலாம்.
ஒன்னே ஒன்று சொல்றேன், நானும் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, கரூர் மக்கள் தான், vijay அண்ணா நான் உங்க மேல நான் கம்ப்ளைண்டே கொடுக்க மாட்டேன், எங்க ஓட்டு எல்லாமே நீங்க உங்களுக்கு தான் அப்படின்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு vijay சார் மக்கள் இடம் பிடிச்சிட்டாங்க. கரூர்ல நடந்தது தான் இந்த இன்சிடென்ட். அப்போ இதுக்கு மேல எதுவுமே தேவையில்லை.
இல்ல இல்ல, ஆனா மக்கள் அந்த அளவுக்கு vijay மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க.
vijay அவர்கள் மக்கள் மேல
அது இன்னும் கொஞ்சம் கூடிய சீக்கிரத்தில் அவர் போவார் சார். ஏன்னா இப்போ வந்து இப்போ நெருக்கடியில் போயிட்டு இப்போ போனோம்னா சும்மாவே போனாவே பாரு பண்ணது பண்ணிட்டாங்க, இப்போ போய் ஒரு என்ன சொல்றது மக்களுங்கிட்ட போய் இது பண்றாங்க, இந்த காசை கொடுத்து அப்படியே சைலண்டா முடிக்குது பாக்குறாங்க அப்படின்னுவாங்க. ஆனா உண்மையில அவர் வந்து அது மாதிரி டைமும் இல்லை, அவர் மக்களுக்காக இறங்கியிருக்காரு, செஞ்சா நல்லதுதான் சார். Thank you.
யாரு வந்தாலும் மக்களுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் யார் வேணா வரட்டும், ஆனா மக்களுக்கு நல்லது செய்யணும்.
நல்லது செஞ்சா சரி.
ஆமா, இந்த மாதிரி மக்கள் வந்து 39 பேர் இறந்தது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
யார் காரணம் நினைக்கிறீங்க? கவர்மெண்ட்
இது வந்து யாரு காரணமே சொல்ல முடியலப்பா.
முழுக்க முழுக்க கவர்மெண்டா இருக்கலாம்.
கூட்டிட்டு போக கூடாது, பேரண்ட்ஸ் குழந்தைகளை கூட்டிட்டு போயிருக்க கூடாது. பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை கூட்டிட்டு போயிருக்க கூடாது. என்ன பொறுத்தளவு சொல்றேன், குழந்தைங்க வந்து நம்ம எந்த இது கூட்டிட்டு போகணுமோ அதுக்கு தான் கூட்டிட்டு போகணும். பீச்சு, ஒரு பார்க் அந்த மாதிரி கூட்டிட்டு போகலாம். ஒரு நடிகரை பாக்குறதுக்கு வந்து பசங்க டிவில தான் காட்டு கண்டி இந்த மாதிரி கூட்டத்துல கிட்டனே போக கூடாது. என்ன தெரிஞ்சு ரொம்ப மனசு கஷ்டம் எங்களுக்குலாம் குழந்தை இறந்தது.
ஒரு தரப்பு சொல்றாங்க அரசு தான் காரணம், ஒரு தரப்பு vijay தான்.
இந்த அரசு சொல்ல முடியாது, விஜயும் சொல்ல முடியாதுப்பா. பேரண்ட்ஸ் குழந்தைகளை கூட்டிட்டு போலாமா, இது தப்பு. என்ன தெரிஞ்சிருக்கு அதான் சொல்லுவேன்.
விஜயும் சொல்லல, காலைல 7 மணில இருந்து எனக்காக வெயிட் பண்ண குழந்தைய வச்சுன்னு சொல்லல.
சொல்லல. பேரண்ட்ஸ் கேட்டா தப்பு. என்ன போல பீச் கூட்டிட்டு வரலாம், பார்க் கூட்டிட்டு வரலாம், இந்த மாதிரி எல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது. பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரி
உள்ள லோக்கல் உள்ள நிர்வாகிகள் சொன்னாத்தே அதனுடைய எடுபடும். vijay வந்து கரூர், மதுரை, மற்ற ஊருக்கெல்லாம் அவர் ஷூட்டிங் வந்ததோட அவ்வளோதான், ஸ்பாட்டு தானே தெரியும். காரில் போவார், காரில் வருவார். மற்ற மீட்டிங்குடைய இடங்கள் வந்து அவருக்கு பொதுவான இது தெரியாதுல்ல, புது புது அனுபவம் தானே. மற்ற செயலாளர்கள் வந்து சொல்லியிருக்கணும்.
இல்ல, உளவுத்துறை அவங்க சொல்லியும் ஒரு நான் அங்கதான் போய் நின்று பேசுவோம்.
அது யாருக்கிட்ட சொன்னாங்கன்னு தெரியாது, உளவுத்துறை யார்கிட்ட சொன்னாங்க என்னன்னு அது தெரியாதுல்ல. முதல்ல அங்க நிர்வாகிகள் பொறுப்பு, இப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க.
ஆதவிடம் வந்து பொதுச் செயலாளர்கிட்ட சொன்னாங்களா? ஆனாலும் அவங்க வந்து இல்ல அந்த இடத்துல
அது அவர் சொன்னாரா சொல்லலையா, தலைவர்கிட்ட சொன்னாரா சொல்லலையான்னு, அவங்களோட தலைவர்கிட்ட சொன்னாரா சொல்லலையான்னு அது வந்து தெரியணும்ல. இப்ப நான் என்கிட்ட சொல்ற விஷயம் என் தலைவர்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, நாங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்லி. அதோட அவரோட நிர்வாகிகளோட தவறாதான் முக்கியமா பாயிண்ட் அதுதான்.
ஓகே, இல்ல இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்துருச்சு, vijay அவர்கள் போய் மக்களை சந்திக்கல, இல்ல அவர் தான் போக முடியாது, இல்ல
சந்திக்கல. ஏன்னா கரூருக்கும் திருச்சிக்கும் 50 கிலோமீட்டர் இருக்கு. கரூர்ல இருந்து எஸ்கேப் கூட்டம் அதிகமா இருக்கு வந்துட்டாரு. திருச்சியில அன்னைக்கு நைட்டு ஸ்டார் ஹோட்டலா இருக்குல்ல, திருச்சி ஹோட்டலில் தங்கி இருந்து கூட திருப்பி நாங்கள் அங்கேருந்து வந்துட்டு கூட்டம் அதிகமாக இருக்கு, இங்கேருந்து வந்துட்டு உங்களுக்கு வேண்டிய உதவிகள் நாங்கள் செய்கிறோம், திருச்சியில தான் இருக்கு, நான் வேற எங்கேயும் போலன்னு சொல்லி அப்படியோட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்கள. உடனே மெட்ராஸுக்கு வரணும்னு சொல்லி இது ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு தானே, தமிழர் தமிழர் தானே, தமிழ்நாட்டுக்குள்ளான இருக்க நம்ம அதை செஞ்சிருக்கலாம்ல.
இல்ல அவரு போகணும் அப்படிங்கிறத அவங்க நிர்வாகிகளாச்சும் அனுப்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இது எப்படி? அதாவது அவங்களோட நிர்வாகி கூட போகல, vijay போகணும்னா கூட க்ரௌடு வரும், பிரச்சனை மறுபடியும்.
அது ஒரு மக்களுக்கு பயம் ஏற்பட்டுரும்ல. இப்ப நம்மளே ஒரு நிர்வாகிக்கு அங்க ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறப்ப ஐயோ நம்ம போனா அடிச்சு போடுவாங்களேன்னு சொல்லி அந்த ஒரு பயம் வேற இருக்கும்ல. அது வரலன்னு சொல்லி சொல்ல முடியாது. இப்ப நம்மளே இருக்கோம், நிர்வாகி ஐயோ நம்ம போனா மற்ற பாதிக்கப்பட்டவங்க ஏதாச்சும் இது அடிச்சு போடுவாங்க, மற்ற இது அந்த இது இருக்கும்ல, அதை சொல்லலாம்ல.
அதனால போகாம
அதனால கூட ஒரு காரணம் இருக்கலாம்.
நடந்திருக்குல்ல, 41 பேர் இறந்துருக்காங்க. யார் நினைக்கிறீங்க? vijay அவர்களா இல்ல கவர்மெண்டா இல்ல மக்களா?
அதாவது விஜய்க்கு வந்து நல்ல போதுமான இடத்த கொடுத்துருந்தா இந்த நெரிசடி நடந்திருக்கவே தேவையே இல்லை. சரியா? ஆனா ஒண்ணு என்ன, vijay வரணும்னு எல்லாரும் எதிர்பார்க்காங்க, ஒரு புது ஆட்சி கொண்டு வரட்டும்ட்டு. அதுதான் எல்லார் விருப்பமும்.
சில பேர் சொல்றாங்க vijay சரியான டைமுக்கு வரல, அவர் கொடுக்கப்பட்ட நேரம் ஒண்ணு, அவருக்கு அதுக்கப்புறம் ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் கழிச்சு வந்தாரு, அதனால கிரௌட் அதிகமாயிடுச்சு, இதனாலதான் இந்த பிரச்சனை.
அதாவது அவங்க வார டைம் வந்து தெரியாம இருக்காத.
இல்ல இல்ல, அதாவது அவங்களுக்கு வந்து 12 மணிக்கு பேசணும் நாங்க கொடுத்துருந்துச்சு, ஆனா அவர் அங்க வந்து 7 மணிக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, அதான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறாங்க.
அப்படிலாம் காரணம் கிடையாது, அப்படிலாம் காரணம் கிடையாது. சரியா? அவங்களுக்கு வந்து இந்த டைம் தான் குறிப்பிட்ட டைம் vijay வருவாரு. இங்க அளவுல அவர் வந்து அதாவது ஒரு கூட்டம் போடுற இடத்துல வந்து போலீஸ் பந்தோபஸ்து நல்லா நிறையாவே போடுவாங்க. போடணுங்கும்போது அவன் ஒரு வார டைம் வந்து குறிப்பிட்ட டைம் இவ்வளவுதான்னு அவங்களுக்கு தெரியாம இருக்காது. சரியா? தெரியும், எல்லாம் தெரியும். மக்களுக்கு தெரியாம ஒன்றும் நடக்க போறது ஒன்றும் கிடையாது. vijay இந்த டயத்துக்கு வருவாங்க, இந்த டயத்துக்கு பேசுவாங்க அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால தெரிஞ்சிருந்து பண்ணுறது யார் தப்பு?
கவர்மெண்ட் தப்பு தான் சொல்றீங்க.
கவர்மெண்ட் தப்புன்னு சொல்லலை, மொத்தத்துக்கு பொதுவாக சொல்லுதேன். கூட்டம் அளவுக்கு மீறி இருந்தா போதுமான இடம் கொடுத்துருக்கணும்.
ஓகே, இப்போ ஒரு 40 பேர் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறமும் அந்த கட்சி சார்பா யாரும்
இதே மாதிரி கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு ஒரு 10 பேர் 15 பேர் இறந்தாங்களா, அதுக்கு யார் போனாங்க? அது போகணும்ல, அதுவும் போய் என்ன ஏதுன்னு கேட்கணும்ல. யார் போனாங்க? ஒரு ஆளுமே போகலையே கள்ளக்குறிச்சியில. அதுவும் உயிர் தானே, அதுவும் ஒரு 10 பேர் 15 பேர்கிட்ட இறந்தாங்க. யாரும் போய் அதை போய் என்ன ஏதுன்னு ஒரு ஒப்பீனியன் யாருமே போய் கேட்கலையே, அதை கேட்கணும்ல.
அதுக்காக இப்போ வந்து vijay செஞ்சது சரி அப்படின்னு சொல்றீங்க.
vijay செஞ்சது சரிதான்.
அதாவது 40 பேர் இறந்தாலும் அவங்க
அப்படி கிடையாது. ஆனா இறந்ததுக்குன்னு நான் சொல்ல வரல. சே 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 அதெல்லாம் கிடையாது. ஆனா விஜய்க்கு வருத்தம் இருக்குமே, இருக்காம இருக்காதுல்ல.
vijay போனா மறுபடியும் பிரச்சனை வரதான் செய்யும். அவங்க நிர்வாகிகளாச்சும் போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இதுக்கு என்ன சொல்லலாம்?
விஜய்க்கு அந்த கவலை இல்லாம இருக்குமா?
இல்ல, விஜய்க்கு நான் சொல்லல, vijay அவருக்கு கவலை இருக்குன்னா அந்த ஸ்பாட்டுக்கு அவரோட நிர்வாகிகள் அமைச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் போயிருப்பாங்க, போகாமலாம் இருக்க மாட்டாங்க. என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்க, கேட்காம இருக்க மாட்டாங்க. ஆனா இன்னொன்னு, மக்கள் வந்து கொஞ்சம், அதாவது என் வீட்டுல ஒரு இழப்பு நடந்திருக்குன்னா கோவத்துல இருப்பேனா இருக்க மாட்டானா?
ஓகே, அதனால போகாம இருந்திருக்கலாம்.
அந்த கோவத்தினால ஒருவேளை சரி நம்ம பிரச்சனை ஆயிடக்கூடாது, அந்த பிரச்சனையை வந்து எப்படி சமாளிக்கணும் அப்படிங்க ஒரு தீர்வு வந்து உண்டுல்ல.
போனா ஏதாவது பிரச்சனை ஆகும். அந்த இது இல்ல.
உண்டு, அவங்களுக்கு உண்டு, இல்லாமலாம் இருக்காது. அவங்க வந்து போவாங்க, போகாமலாம் இருக்க மாட்டாங்க. vijay வந்து எப்படினாலும் சரி, vijay வந்து மக்கள் பக்கம் நிற்கும் போது மக்களை பத்தி சிந்திக்காம இருப்பாங்களா? சிந்திப்பார்ல.
இல்ல இல்ல, எல்லாருக்கும் எழுதுற கேள்வி அதானே. அதாவது மக்களை பத்தி சிந்திக்கிற ஒரு தலைவர் 40 பேர் இறந்துட்டாங்க, இல்ல அவர் தான் போக முடியாது, அவர் நிர்வாகிகளாச்சும் அமைச்சிருக்கலாமே.
அது எப்படி போகாம இருப்பாங்க? போவாங்களே.
வரலைன்னு சொல்லிட்டு தானே இங்க பிரச்சனை, வேற எதுவும் இல்ல.
அப்படிலாம் இல்ல, போவாங்க. ஒரு கோவத்துல போறதுக்கு கொஞ்சம் சரி கோவம் தாழ்ந்துக்கிடலாம். ஆனா அந்த வருத்தம் இல்லாம இருக்காது விஜய்க்கு.
ஓகே.
சரியா?
சரி, ஓகே. ஓகே. ஆனால் இல்லைண்ணே, இப்போ கரூர் இஷ்யூ நடந்துச்சுல, இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? ஒன்று டிஎம்கே கவர்மெண்ட்டா, இல்லை திரு vijay அவர்களா, இல்லை மக்கள் காரணமா?
சார், ரெண்டு பேரும் பிளான் கரெக்டாக இது பண்ணி தான் உட்காந்துருக்கோம். அதாவது வந்து vijay அவர்கள் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, டிஎம்கே கவர்மெண்ட் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. அவங்களோட தரப்புல வந்து vijay சொல்றது என்னன்னா, எனக்கு கேட்ட இடத்துல கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இவங்க கொடுக்காது, vijay லேட்டாக வந்தது பிரச்சனைன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதுவும் பிரச்சனை இல்லை, மக்கள் மேலே தப்பு இருக்கு சார்.
ஓகே.
அவ்வளோ க்ரௌடு சேரக்கூடாது. இருந்தாலும் அது வெளிப்படையாக ஒரு பொலிட்டிஷியன் இதுவில் பண்ணும்போது கரெக்டான பாதுகாப்பான ஒரு இடத்த தேர்வு பண்ணி பண்ணுறது இனிமேல் ஃபியூச்சரில் நல்லதாக.
ஃபியூச்சரில் நல்லதா.
இப்ப கரூர்ல வந்து ஒரு 41 பேர் இறந்துருக்காங்க. யார் காரணம் நினைக்கிறீங்க? மக்களா இல்ல அரசாங்கமா இல்ல vijay அவர்களா?
முதல் தப்பு மக்கள்து, ரெண்டாவது அரசாங்கம். ரெண்டு பேர் தப்பு தான் அது.
இல்ல மக்கள் தப்புனா எந்த வகையில மக்கள் தப்பு?
கூட்டம் அவ்வளோ கூட்டம் கூடக்கூடாது. கூட்டம் அனுமதி கொடுத்ததும் அரசாங்க தப்பு.
இதுல வந்து அதாவது தவெக வந்து மக்களை வந்து அணுகலை, அதாவது இன்சிடென்ட் நடந்துருச்சு, அதுக்கப்புறம் போய் நிர்வாகிகள் போய் மக்களை போய் பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கேட்டு.
ஆமாம், பார்க்கறது தப்பு தான். பார்க்காது
பார்க்காம இருக்கிறது போய் பார்த்து vijay அவர்கள் போயிருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல தவெக நிர்வாகிகள் போயிருக்கணும்?
போய் பார்க்கணும். யாராவது போயிருக்கணும், அவங்க சார்பாக போயிருக்கணும்.